வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணையிலிருந்து முதல் போக விவசாய பாசனத்திற்காக தண்ணீர் திறப்பு மாவட்ட ஆட்சியர் கே.எம்.சரயு அவர்கள் திறந்து வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் வட்டத்திற்குட்பட்ட கெலவரப்பள்ளி நீர்த்தேக்கத்தின் வலது மற்றும் இடதுபுற பிரதான கால்வாய் மற்றும் பிரிவு கால்வாய்களில் 8,000 ஏக்கர் நிலங்கள் பயன்பெறும் வகையில் 120 நாட்களுக்கு முதல் போக விவசாய பாசனத்திற்காக தண்ணீரை மாவட்ட ஆட்சித்தலைவர் கே.எம்.சரயு அவர்கள் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் கே. கோபிநாத் முன்னிலையில் திறந்து வைத்தனர். மாவட்ட ஆட்சித்தலைவர் கே.எம்.சரயு தெரிவித்ததாவது, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் வட்டத்திற்குட்பட்ட கெலவரப்பள்ளி நீர்த்தேக்கத்திலிருந்து வலது மற்றும் இடதுபுற பிரதான கால்வாய்கள் முதல் போக பாசனத்திற்காக விவசாய பெருமக்களின் கோரிக்கையினை ஏற்று 8,000 ஏக்கர் நிலங்கள் பயன்பெறும் வகையில் இன்று 10.7.2024 முதல் 120 நாட்களுக்கு தண்ணீர் திறக்கப்பட இருக்கின்றது. கெலவரப்பள்ளி நீர்த்தேக்கத்தின் இடதுபுற பிரதான கால்வாய் மற்றும் பிரதான கால்வாய்கள் மூலமாக 5918 ஏக்கரும், வலதுபுற பிரதான கால்வாய் மூலமாக 2082 ஏக்கர் என மொத்தம் 8,000 ஏக்கர் புஞ்சை நிலங்கள் பயனடைகின்றன. இதன் மூலமாக ஓசூர் மற்றும் சூளகிரி வட்டத்திற்குட்பட்ட தட்டிகானப்பள்ளி, பூதிநாத்தம், பெத்தமுத்தாளி, முத்தாளி, ஆட்டூர், கதிரேப்பள்ளி, மாரசந்திரம், கொத்தூர், மோரணப்பள்ளி, தொரப்பள்ளி, திருச்சிப்பள்ளி, காமந்தொட்டி, தின்னூர், சுபகிரி, கோனேரிப்பள்ளி, சின்னக்கூழு, பெத்தக்கூழு, சாமனப்பள்ளி, சென்னத்தூர், அட்டகுரிக்கி, நலகான கொத்தப்பள்ளி மற்றும் மரதண்டப்பள்ளி ஆகிய 22 ஊராட்சிகளில் உள்ள 8,000 ஏக்கர் புஞ்சை நிலங்கள் பாசன வசதி பெறும் அணையின் நீர் இருப்பு மற்றும் அணைக்கு வரும் நீர்வரத்து ஆகியவைகளை கருத்தில் கொண்டு 120 நாட்களுக்கு சுழற்சி முறையில் முதல் 10 நாட்களுக்கு தொடர்ந்து தண்ணீர் திறந்தும் அடுத்த 5 நாட்கள் நிறுத்தியும் 8வது நனைப்புகளுக்கு நீர் வழங்கப்படும். தண்ணீர் திறந்தப்படவிடும் காலங்களில் இரு கால்வாய்களும் வலதுபுற பிரதான கால்வாயில் விடப்படும் நீரின் அளவு 26 கன அடி வினாடிக்கு மற்றும் இடதுபுற பிரதான கால்வாய்களில் விடப்படும் நீரின் அளவு 62 கனஅடியாக வினாடி என மொத்தம் 88 கன அடி வினாடி விகிதம் திறந்துவிடப்படும். அணையின் மொத்தம் நீர்மட்டம் 44.28 அடி. அணையின் முழு கொள்ளளவு 481 மில்லி கனஅடியாகும். அணையின் இன்றைய நீர்மட்டம் 10.7.2024 இன்று 42.31 அடி. அணையின் இன்றைய கொள்ளளவு 406.29 மில்லி கனஅடியாக ஆகும். எனவே விவசாய பெருமக்கள் நீர் பங்கீட்டில் நீர்வளத்துறையினருடன் ஒத்துழைத்து நீரை சிக்கனமாக பயன்படுத்தி அதிக விளைச்சல் பெற நோக்கத்துடன் செயல்பட வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் கே.எம்.சரயு அவர்கள் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் நீர்வளத்துறை செயற்பொறியாளர் செந்தில்குமார், நீர்வளத்துறை உதவி செயற்பொறியாளர் மோகன்ராஜ், உதவி பொறியாளர்கள் பொன்வளவன், ராதிகா, வட்டாட்சியர் விஜயகுமார், வட்டார வளர்ச்சி அலுவலர் பாலாஜி, சிராஜ், விவசாய சங்க பிரதிநிதிகள் நாராயணசாமி மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், துறை சார்ந்த அலுவலர்கள், விவசாய பெருமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
கோர்ட்டில் போய் சுப்ரீம் கோர்ட்டில் நின்று போச்சு, நிலுவையில் நின்று போச்சு. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அத்தனை பேருமே நடைப்பயணம் பண்ணாங்க, பாத யாத்திரை பண்ணாங்க. இப்போ இருக்கார். இப்போ அந்த டீமில் இருக்க ஒரே ஒரு முன்னாள் யார் நம்ம சட்டமன்ற உறுப்பினர்னா பெரியவர் திரு கே.ஏ. மனோகரன். அவர் இங்கேருந்து நடைப்பயணம் பண்ணாங்க, பட் முடியல. 2001இல் முதல் முதலாக இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுற நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறேன். சட்டமன்ற உறுப்பினர் ஆன பிறகு அன்னைக்கு சட்டசபையில் பேசி, அன்னைக்கு முன்னாள் முதல்வர் மாண்புமிகு மறைஞ்ச அம்மையார் ஸ்ரீ ஜெயலலிதா அவங்க இருந்தாங்க. அவங்ககிட்ட சொல்லும்போது அந்த மாதிரி ஒரு டேம் இருக்கான்னு கேள்வி விட்டாங்க. நான் சொன்னேன், அந்த மாதிரி டேம் இருக்குங்க, 30 வருஷமாக கடப்பிடப்பட்டிருக்குன்னு சொன்ன உடனே உடனடியாக அன்னைக்கு முயற்சி எடுத்தாங்க. 2006இல் மாண்புமிகு முன்னாள் முதல்வர் பெரியவர் ஐயா கலைஞர் அவங்களோட ஆட்சியில் அண்ணன் துரைமுருகன் அவர்களை வந்து இங்கே திறக்கப்பட்டது. அப்போ திறந்தப்பட்ட டேம் தான் இந்த டேம். இந்த டேமுக்கு வந்து அன்றைக்கி தண்ணி வந்து இன்றைக்கி நாங்கள் பட்டன் தொட்டணும், அன்றைக்கி நாங்கள் கையில் திருப்பணும், திருப்பி தண்ணி திறந்து விட்டோம். இந்த தண்ணி தொட விட்டுக்கு இரண்டு canal, left canal right கெனாலில் repair பண்ணுறதுக்கு அந்த காலகட்டத்தில் 4 கோடி ரூபாய் சாங்ஷன் பண்ண பிறகு இன்றைக்கி கிட்டத்தட்ட 4500 ஏக்கருக்கு இன்றைக்கி தண்ணி பாய்ச்சுது. ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் 5 நபர் கூலிக்காரங்க வேலை கொடுத்தா 4500க்கு எத்தனை வேலை வச்சுங்க, கிட்டத்தட்ட 20,000 வேலை வாய்ப்பு, 20,000 கூலிகள் வேலை வாய்ப்பு கொடுக்குற தண்ணி தான் இந்த டேம். இந்த டேமோட வரலாறு என்னென்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற 62 டேம் கூட வத்து போகலாம், ஆகாயத்தை மழை தான் நம்பிட்டு இருக்கோம். ஆனால் இந்த டேம் அப்படி இல்லை. பெங்களூர்லேருந்து கர்நாடகாவில் நிறைய தண்ணி வருது. அந்த தண்ணி வந்த டேம் தான் வத்தாத டேம். இந்த டேம் 365 நாட்கள் இந்த தண்ணி வந்துகிட்டே இருக்கும். ஆனால் கடந்த ஒரு வருஷமாக இந்த டோர் ரிப்பேர்னால கடுப்பு மூடிப்பட்டிருந்து, டோர் ரிப்பேர் பண்ண பிறகு, சரியா, அதான் டோர் ஷட்டர்ஸ் தானே சார்? யா, அந்த ஷட்டர் ரிப்பேர் பண்ண பிறகு இன்றைக்கி நம்ம திறந்து விட்ருக்கோம். ஸோ இந்த டேம் வந்து ரொம்ப பழைய கால டேம். இந்த டேம் வந்து இன்றைக்கி தண்ணி நம்ம விவசாய இப்போ இருக்கிற பூரா இந்த பக்கத்தில் விவசாய சங்கம் வந்திருக்காங்க, அவங்களுக்கு நல்லா பயன்படுற டேம். ஸோ உங்கள் சார்பில் எங்கள் விவசாய நண்பர்களை கேட்டுக்கிறது என்னென்னா, எனக்கு தண்ணி தமிழ்நாட்டில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கம்மியாக தண்ணி யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு நல்லா வறட்சி பண்ணிட்டு சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம் சார்.
நம்முடைய தளபதி மு.க. ஸ்டாலின் தளபதி அவர்களுக்கும் எல்லாருமே மக்கள் சார்பாக நான் திமுக ஒன்றிய செயலாளராக அவருக்கு நன்றியை தெரிவிக்கிறேன். இப்போ வந்து மாவட்ட ஆட்சியாரும் எம்பி கோபிநாத்தும் அவங்க எல்லாமே வந்து தண்ணி விவசாயிகளுக்கு திறந்து விட்டாங்க.
ஓகே.